நடப்பு நூற்றாண்டில் மிக நீளமான சூரிய கிரகணம் நடக்க இருப்பது ஆய்வாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இல்லாத அளவில் பூமியை இருள் சூழ்ந்து இருக்கப் போகிறது. இந்த கிரகணம் எப்போது நடக்கும், எவ்வளவு நேரத்திற்கு நடக்கும் என்று விரிவாக பார்க்கலாம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் நேராக வந்து மறைக்கும் வானியல் நிகழ்வுதான் சூரிய கிரகணம். குறிப்பிட்ட அந்த நிமிடங்களில் சூரிய ஒளியை சந்திரன் முற்று முழுவதுமாக மறைப்பதால் பூமியே இருளில் மூழ்கிறது. கிரகணத்தை பொறுத்து பூமியின் குறிப்பிட்ட பகுதிகள் கிரகணத்தை சந்திக்கின்றன. இந்த நிலையில்தான் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் மிக நீள சூரிய கிரகணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் நாள் இந்த அரிய நிகழ்வு நடக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஆறு நிமிடங்கள் இருபத்தி மூன்று நொடிகளுக்கு இந்த கிரகணம் நீடிக்க இருக்கிறது. பொதுவாக சூரிய கிரகணங்கள் அனைத்தும் சரியாக மூன்று நிமிடங்களிலேயே நிகழ்ந்து முடியும். ஆனால் அரிதில் அரிதாக இந்த கிரகணம் ஆறு நிமிடங்களுக்கு நீடிக்க இருக்கிறது. இந்த சூரிய கிரகணம் பல கண்டங்களில் தெரியும் என சொல்லப்பட்டுள்ள நிலையில் இந்தியாவிலிருந்தும் பார்க்க முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் நாள் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை இந்த நிகழ்வை பார்க்க முடியும் என்று தெரிவிக்கப்படுகிறது. கடந்த கால வரலாற்றில் கிமு எழுநூற்று அறுபத்தி மூன்றாம் நூற்றாண்டில் ஏழு நிமிடங்கள் இருபத்தி எட்டு நொடிகளுக்கு ஒரு சூரிய கிரகணம் நிகழ்ந்துள்ளது. வரலாற்றிலேயே மிகவும் அதிக நேரத்தை எடுத்துக்கொண்ட கிரகணமாக இது அமைந்துள்ளது. இதற்கு பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்த நிகழ்வு நடக்க இருக்கிறது. அதோடு அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு இந்த அளவுக்கு நீண்ட சூரிய கிரகணம் நிகழ வாய்ப்பில்லை என்கின்றனர் ஆய்வாளர்கள். இந்த கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது என்று அறிவுறுத்தும் வானியல் நிபுணர்கள் இஸ்ரோவால் அங்கீகரிக்கப்பட்ட சோலார் கண்ணாடிகளை அணிந்து இந்த நிகழ்வை பார்க்கலாம் என்று கூறுகின்றனர். சந்திரன் பூமிக்கு மிக அருகில் வரும்போது பெரிதாக தோன்றுவதாலும் சூரியன் பூமியை விட்டு வெகு தொலைவில் பயணிக்கும் போது அதன் வெளிச்சம் நிலவில் தடைபட்டு முழுமையாக பூமியை மறைப்பதாலும் இந்த நிகழ்வு நடப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.